குழு நண்பர்களுக்கு வணக்கங்க. மீண்டும் திருநாவுக்கரசு இங்கே பெரம்பலூர் மாவட்டத்திலேருந்து. என் பையன் அழுதான், அடுத்தது ஃபோனு சார்ஜ் சுத்தமாக போயிடுச்சு. அடுத்த சில வேலைகளால் இன்ன வரையும் நம்ம குரூப்பை கொஞ்சம் கவனிக்க முடியலைங்க. இப்போ தான் திருப்பி வந்திருக்கேன். நிரந்தர வருமானம், டெய்லி வருமானம் வச்சுங்களேன். ஃபஸ்ட்டு நாங்களாம் யோசிக்கிறது பால் மாடுங்க. பால் மாடுனா பெரிய அளவுலாம் நாங்கள் யோசிக்கலை. வீட்டுக்கு குடிக்கிறதுக்கு ஒரு நாட்டு மாடு அல்லது 2 நாட்டு மாடு, அது தனியாக வச்சுக்கோங்க. ஊருக்கு குடிக்கிறதுக்கு 2, அதிகபட்சம் 2 அல்லது 3, அதுக்கு மேலே போகக்கூடாது. என்ன ரீசன்னா ஒரு லேபரை வச்சு பராமரிக்கக்கூடாது. முடிஞ்சவங்க செய்யலாம். நீங்களாக பராமரிக்கும் போது 2-3 மாடு இருந்ததுன்னா டெய்லி ஒரு 5 லிட்ரு 6 லிட்ரு, இல்லை ஒரு நேரத்துக்கு ஒரு 10 லிட்டர் தான் வச்சுங்க. காலைல ஒரு 250 ரூபா, சாயந்தரம் ஒரு 250 ரூபா, ஒரு நாளைக்கு 500 ரூபாய் ஆயிருதுங்களா? 25 ரூபா ரேட்டு தான் நான் சொல்கிறேன். அந்த மாதிரி எதுக்கு நான் 2 அல்லது 3 மாடு சொல்கிறேன்னா, உங்களுக்கு டைமிங் டியூரேஷன் மாறி மாறி வரணுங்க. எப்பயுமே பால் போகிற மாதிரியே வச்சுக்கணும், அதுக்காக சொல்கிறேன். ஒரு மாடு இருந்ததுன்னா 7 மாதம் 8 மாதம் பால் கறக்கும், ஒரு 3 மாதத்துக்கு பால் இல்லாமல் இருக்கும். அதனால் கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அல்ல 2 அல்லது 3 மாடு வச்சுக்கணுங்க ஊருக்கு பால் கொடுக்கறதுக்கு. வீட்டுக்கு பால் கொடுக்க கண்டிப்பாக அட்லீஸ்ட் ஒரு நாட்டு மாடாவது ரொம்ப விலை குறைச்சலா, இப்போ நாங்கள் வாங்கியிருக்கோம் பார்த்தீங்களா உப்புலாஞ்சேரி, அது மாதிரி கூட வாங்கிக்கலாம். அந்த மாதிரி வீட்டுக்கு குடிக்கிறதுக்கு ஒரு நாட்டு மாடு இருக்கணுங்க. அடுத்த பதிவில் வரேன். அடுத்தது நான் எய்ம் பண்ணியிருக்கிறது நாட்டுக்கோழி. நாட்டுக்கோழி பண்ணியிருக்கேன். ஒரு 240 நாட்டுக்கோழி இருக்குங்க. அது வந்து பண்ணை கோழின்னு தான் சொல்கிறாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம வளர்க்குறதெல்லாம் இயற்கை முறையில் தான் வளர்க்குறேன். அடுத்தது வந்து ஒரு 3 கருங்கோழி பெட்டையும், ஒரு கருங்கோழி சேவல், ஒரு சிறுவிடை, இது மட்டும் இதுதான் வீட்டுக்கு. இதிலேருந்து வர முட்டையை வச்சு என்னோடய பையனுக்கு, எங்களுக்கு, எங்கள் வீட்டில் இருக்கவங்க சாப்பிட்ற மாதிரி, மற்ற முட்டை அந்த பண்ணை கோழிகள்லேருந்து முட்டைக்கு விடுற பிளானிங்கில் இருக்கேன். இப்போயே நமக்கு நிறைய ஆர்டர்ஸு பாலாறு எங்கள் பக்கத்துலேருந்து வந்துட்டுருக்கு. அதனால் நாட்டு முட்டைகளும் அடுத்து நம்ம சேல்ஸ் பண்ணுற நோக்கத்தில் இருக்கோம். கறிகளும் கொஞ்சம் விற்றுக்கிற மாதிரி பக்கத்தில் வில்லேஜுகள் இருக்குது, கறிகள் வாங்கிக்குவாங்க. சாட்டர்டே சண்டே இந்த மாதிரி ஃபங்க்ஷன் டைமில் வாங்கிக்குவாங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. கறிகளும் நம்ம விற்றுக்கிறோம். டெய்லி வருமானத்துக்கு முட்டையும் இது பண்ணிக்கிறோம். முட்டை வந்து வீக்லி ஒன்ஸ் கூட நம்ம போய் கொடுத்துட்டு 10 முட்டை 20 முட்டை அது மாதிரி கொடுத்துட்டு, முட்டை 10 ரூபா 20 10 ரூபா அந்த மாதிரி விற்றுட்டு இல்லைங்களா, அது மாதிரி முட்டையும் சேல்ஸ் பண்ணுறாங்க. முட்டையும் உங்களுக்கு வீக்லிஸில் வந்துடுது, பால் வந்து டெய்லி வருமானமாக வந்துடுதுங்க. சரிங்களா? அடுத்த பதிவில் வரேங்க. அடுத்தது நம்மக்கிட்ட ஒரு 15 17 ஆடு இருக்குங்க. இந்த ஆடுலாம் வந்துட்டு கண்ட டைம்லாம் நாங்கள் விற்கிறது கிடையாது. எப்படி விற்போன்ட்டுனா, தீபாவளி, பொங்கல், ஆடி 18 இந்த மாதிரி ஃபங்க்ஷனல் நாள் வருது இல்லைங்களா, அந்த மாதிரி டைமில் தான் விற்போம் ஒன்று. அப்போ தான் உங்களுக்கு விலை நல்ல முறையில் கிடைக்கும். அடுத்தது நாங்களாம் இப்போ கொஞ்சம் நான்வெஜ் பிரியராகவும் இருக்கோம். அதனால் அக்கேஷ்னலாக அந்த ஃபங்க்ஷன் டைம்லேயே ஒரு கிடா விற்றுருவோம். ஒரு கிடா வெட்டி நாங்கள் ஒரு 10 பேர் சேர்ந்து பிரிச்சுக்குவோம். அந்த மாதிரி செய்வது உண்டுங்க. அப்படி செய்யும்போது உங்களுக்கு நீங்களாக கறி எடுத்துக்கிறீங்க, ஒரு நல்ல தரமான கறிகளும் கிடைக்கும். எந்த ஒரு விஷம் இல்லாத, நமக்கு தெரியும் இல்லையா நம்ம ஆடு எப்படி வளர்க்குறோம் போகிறோம் வரேன்ட்டு. அந்த ஆடுகள் வந்து உங்களுக்கு ஃபங்க்ஷன் டைமில் ஒரு செலவே தாங்கிருன்னு வச்சுங்களேன். இப்போ தீபாவளிக்கு 2 கடா போடுறீங்க விற்கிறேன்னு வச்சுக்கோங்க, ஒரு கடா வைங்க, 2லாம் வேண்டாம். தீபாவளிக்கு ஒரு கடா வைக்கிறீங்க, ஒரு 7-8 விற்றுரும். அந்த ஃபங்க்ஷனை நம்ம ஓட்டி போடலாம். அடுத்து அதே மாதிரி தான் பொங்கலுக்கு ஒரு கடா வைக்கிறீங்க, 7-8 விற்கும். அந்த ஃபங்க்ஷனை ஓட்டிடலாம். ஸோ நம்ம ஃபங்க்ஷன்னு பயப்பட வேண்டிய அவசியம் இருக்காது பாருங்கள். அடுத்து வரேங்க. அடுத்தது நம்ம மாங்காட்டு பண்ணையில் மாமரம் இருக்குங்க. எப்படின்னா முன்ன மாந்தோப்பாக இருந்துச்சு. கொஞ்சம் வறட்சியால் எங்களால் மீண்டும் அதை கண்டினியூ பண்ண முடியல. இடையில கொஞ்சம் அழிச்சாச்சு. ஒரு 3 நீல மாங்கனி, ஒரே ஒரு சிந்தூரம், ஒரு 2 பங்கனப்பள்ளி, ஒரு மல்கோவா, ஒரு 4 பெங்களூரா, இந்த அளவுக்கு தாங்க இருக்குது. அல்ஃபோன்ஸ் ஒரு 5-6 மரம் இருக்குது. இந்த மரங்கள் மட்டும் இருக்குது. இந்த மரங்களில் வர மாங்கனிகளை நாங்கள் பறித்து அதுக்கு நம்ம இதெல்லாம் பண்ணுறதில்ல, நல்ல முறையிலே பழுக்க வச்சு ஒரு 10 குடும்பத்துக்கெல்லாம் இப்போ நாங்கள் தரலிங்க, நம்ம சும்மா சொல்லக்கூடாது, ஒரு 4-5 குடும்பத்துக்கு தந்துகிட்ருக்கோம். இப்போ மாங்கனி இங்கே லோக்கல் சந்தையிலே 10 ரூபா 20 வரைக்கும்லாம் சிரிப்பாக சிரிச்சிட்டு இருக்குங்க. அதை யாருமே வாங்குறதில்ல. ஆனால் நான் கொடுக்குற மாம்பழத்தை கிலோ 50 ரூபான்னு இப்போ கொடுத்துட்ருக்கேன் எங்கள் லோக்கலில். ஹோம் டெலிவரி தான். ஆனால் 1 கிலோ 2 கிலோலாம் தரமாட்டோம். ஒரு ஃபேமிலின்னு போனீங்கன்னா 5 கிலோ அந்த மாதிரி எடுத்துகிட்டு போய் கொடுப்பேன். கொடுக்கும்போது அவங்க திருப்தியாக வாங்கிக்குவாங்க. திருப்பி எப்போ வேணும்னு அவங்களே சொல்லிடுறாங்க. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நான் அறுத்து வச்சுருவேன், பழுத்துரும். இந்த மாதிரி இருக்குங்களா. இந்த மாமரத்தோட இன்னும் கூட நம்ம கண்டினியூ பண்ணலாம். இப்போ நம்மகிட்ட மாமரம் மட்டும் இருக்குது. ஒரு கொய்யா மரம் வச்சுருக்கேன். அதுதான் இந்த காப்புக்கு வரலிங்க, கொஞ்சம் குரங்கு தொல்லைகள் இருக்கனால அதெல்லாம் பண்ணல. அடுத்து கொய்யா, சப்போட்டா இதெல்லாம் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டேன்னு வச்சுங்களேன். மாங்கனி வந்து இந்த சீசன் தான் வரும். அதெல்லாம் வந்து மற்ற சீசனில் வரும். வரும்போது நம்மளை நம்பி இருக்க குடும்பங்களுக்கு கொடுத்து நம்ம கொஞ்சம் பணமாக மாற்றிக்கலாங்க. அடுத்த பதிவில் வரேங்க, பதிவு நீளுது. அடுத்தது வந்து ஒரு சின்னதாக ஒரு ஷேர் நெட்டு போட பிளான் பண்ணியிருக்கேன். அந்த ஷேர் நெட்டுக்குள்ளே கீரைகள், காய்கறிகள் எல்லாமே நம்ம வீட்டுக்கும் பண்ணிக்கிறது. அதில் வந்து லைட்டாக ஒரு சின்னதாக ஒரு சேல்ஸ் நோக்கம். அது எப்படின்றா, ஒரு இப்போ சொன்னேன் இல்லைங்களா, ஒரு 5-6 ஃபேமிலி, அந்த ஃபேமிலி மட்டும் ஒரு டார்கெட் பண்ணி ஒரு வீக்லி எப்படின்னா ஒரு ஒரு எப்படியும் ஒரு 100 ரூபா 200 ரூபாய்க்கு கண்டிப்பாக ஒவ்வொருத்தரும் வாங்குவாங்க. ஒரு 5 குடும்பத்தை கலெக்ட் பண்ணிக்கிட்டோன்னு வச்சுங்களேன், 200 ரூபா வைங்க. வீக்லி அப்போ 5 குடும்பம் 2 10 1000 ரூபாய் ஆயிடுச்சுங்களா? ஸோ மாதத்துக்கு 4 வாரம் 4000 ரூபா அந்த மாதிரி வந்துடும். இது இந்த திட்டம் நான் இன்னும் செய்யலை. காய்கறிகள் கீரைகள் எல்லாம் போட்டு அவங்களுக்கெல்லாம் கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சின்ன ஐடியாவில் இருக்கேன். அதையும் உங்களுக்கு சொல்கிறேங்க. சொல்லி அடுத்தது இதில் ஒரு சில ஃபேமிலிகள் இப்போயே நாட்டு முட்டையும் நாட்டு மாட்டு பால் நான் அதிக விலைக்கெலாம் கொடுக்க விரும்பலைங்க. ஒரு நார்மலாக ரேட்டு கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கேன். அதுவும் பிஏலாம் சொல்லிகிட்டு இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் தரலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் இருக்கேன். அடுத்து வரேங்க. அடுத்தது அஸ் யூஸ்வல் நம்ம சின்ன வெங்காயம் தாங்க. சின்ன வெங்காயம் எவ்ரி 2 months R 3 மந்த்ஸ்க்குள்ளே ஒவ்வொரு கிராப்பும் வந்துடும். அதில் தான் இப்போ நம்ம நிறையா ஊடு பயிருங்கிற மெத்தடில் இறங்கியாச்சுங்க. உளுந்தம்பு செடி, தட்டைப்பயிறு செடி, அதுலேயே இப்போ நான் நிறைய காய்கறி செடிகள்லாம் வச்சுருக்கேன். மரவள்ளி குச்சி வச்சுட்டேன். இப்போ அதே வயலில் வாய்க்கால் ஓரமாக நம்ம பொறுக்கு துவரை, நம்ம கார்த்திக் சார் சொல்லுவார் பாருங்க, துவரை ஊனிட்டால் பொறுக்கிட்டே இருக்கலான்ட்டு. அந்த துவரை இங்கே மானியத்தில் கவர்மெண்ட்டில் கிடச்சிது. அதை வாங்கிட்டு வந்து அதையும் ஊனியாச்சுங்க. அந்த மாதிரி சில இதெல்லாம் போகும்போது இந்த பருப்புகள்லாம் நம்ம வீட்டுக்கு தேவைக்கு போக மீதம் இருந்தால் இந்த ஒரு சில குடும்பங்களுக்கு கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நோக்கத்தில் இருக்கேன். நம்ம வந்து ஒவ்வொரு ஃபார்மரும் அட்லீஸ்ட் ஒரு 5 to 10, ஒரு 5 to 10 ஃபேமிலிக்கு இந்த மாதிரி ரெகுலராக ஏதாவது காய்கறி, பழங்கள், பூக்கள், பூ நமக்கு உடன்பாடு இல்லை, காய்கறி, பழம் இதெல்லாம் முட்டை, கறி அந்த மாதிரிலாம் கொடுக்குற மாதிரி பிளான் பண்ணிங்கன்னா அவங்கள்ட்ட வந்து எப்படியும் ஒரு குறைச்சலாக வச்சிங்கன்னா ஒரு 6-7,000 முன்னப்பின வந்துடும். இந்த பால் காசு, பால் பணம் ஒரு மாதம் ஒரு 15-20,000 வரும். பால் பணத்தில் லாபம் நஷ்டம் நம்ம பேசுனா சரியாக இருக்காதுங்க. வர காசில் பாதி காசு மாட்டுக்கே போயிடும். நம்ம அதையே மீன் பண்ணக்கூடாது. சாணம் கிடைக்கிது, நெக்ஸ்ட்டு நமக்கு திருப்தி கிடைக்கிது, ஆத்ம திருப்தி. அந்த மாடுங்கள்லாம் கூட கொஞ்ச நேரம் பேசி பழகி சும்மா உட்காந்துருந்து அதெல்லாம் தடவி கொடுத்து அதெல்லாம் ஒரு சந்தோஷமான நிகழ்வு. அடுத்தது அது கூட பார்த்துட்ருக்கோம், நம்ம கொஞ்சம் பொழுதுபோக்குதாகவும் இருக்குது. அந்த மாதிரி பண்ணுறோம் இல்லைங்களா? அதனால் நம்ம கொஞ்சம் வேண்டாம்லாம் தவிர்க்க முடியாது, அவசியமானது. அவசியமாக நாட்டு மாடு இருக்கணும். நம்ம மறுபடியும் மறுபடியும் நாட்டு மாடை பற்றி பேசுகிறேன்னு நண்பர்கள் நினைக்க வேண்டாம். நம்ம தோட்டத்தில் ஒரு 4000 முன்ன பின்ன இருக்கும் தேக்கு கன்று நம்ம வச்சு பராமரிச்சுட்ருக்கோங்க. அடுத்து அந்த தேக்கு மரத்தெல்லாம் வந்துட்டு இந்த பிள்ளைகள் உள்ளது, அதெல்லாம் வந்துட்டு இந்த வருஷம் இந்த நம்ம நாட்டு வேப்ப மரம், பூவரசு அது மாதிரிலாம் கொஞ்சம் மரங்களையும் பயிர் செய்யணும். நம்ம பண்ணை குட்டைகளை சுற்றியும் கொஞ்சம் மரங்கள்லாம் பயிர் செய்யணும். அதெல்லாம் வந்து இன் ஃப்யூச்சரில் நமக்கு பயன்படும்.
அந்த நோக்கத்தில் இருக்கேன். நம்ம ஐயா மேலே சொல்லியிருந்தாங்க சந்தன கன்றுகள், செம்மரம் அதெல்லாம் நடலான்னு. நட்டால் அதில் கொஞ்சம் நிறையா செக்யூரிட்டி ப்ராப்ளம் இருக்குங்க ஐயா. அதையும் நம்ம மனசில் வச்சுக்க வேண்டியிருக்கு. பார்ப்போம், நம்ம அதை பற்றி நாங்கள் யோசிக்கலை, ஏன்னா அது கொஞ்சம் செக்யூரிட்டி ப்ராப்ளமாக இருக்குது. அதை தவிர மீதி மற்ற மரங்கள்லாம் நட்டிங்கன்னா யாரும் எதுவும் தொட மாட்டாங்க இல்லைங்களா. அடுத்த பதிவில் வரேங்க ஐயா. அடுத்து வருட வேளாண்மையில் இன்னொரு பயிர் இருக்குங்க. அது என்னென்னா, இப்போ என்னோடய சின்ன வெங்காயம் பிடுங்குற தருவாயில் இருக்கு இல்லைங்களா, அதில் வந்து மரவள்ளி செடி ஊனிட்டேன். மரவள்ளி செடி ஊனிடுறதுனால வெங்காயம் பிடிங்கிடுவேன். இந்த டைமு உங்களுக்கு ஓரளவுக்கு மழை பெய்யும். ஸோ அந்த மழையை நம்பி அந்த மரவள்ளி வந்துடும் அப்படிங்கிற நம்பிக்கை. ஏன்னா லாஸ்ட் இயர் அது மாதிரி பண்ணி நம்ம நல்லா எடுத்துருக்கோம். அது மாதிரி பண்ணிடும்போது நம்ம ஆடுகள், மாடுகள், கோழிகள் அனைத்துக்கும் தீவனமாயிடுது. அடுத்தது நமக்கு அதை விற்க நோக்கம் இல்லைங்க, அதனால் அதை பற்றி நம்ம யோசிக்கலை. நம்ம மாட்டுக்கு நல்ல ஒரு அருமையான தீவனமாயிடும். அந்த இலை தழைகள்லாம் உடச்சி போட்டிங்கன்னா ஆடு மாடு எல்லாம் சாப்பிட்டுட்டு நல்லா சந்தோஷமாக நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். அந்த மாதிரி செய்யலாங்க. அடுத்த பதிவில் வரேங்க ஐயா. அடுத்தபடியாக நம்ம எதை கொண்டு போகிறோமோ கொண்டு போகலிங்களோ, நம்ம வருங்கால சந்ததிக்கு அவசியமாக நம்மளோட இயற்கை செல்வங்களை அவங்களுக்கு எப்படி நம்ம கடவுள்கிட்ட இருந்து வாங்கினோமோ அதே மாதிரி நஞ்சு இல்லாமல் மாசு இல்லாமல் சந்தோஷமாக அவங்கள்ட்ட கொடுத்துட்டு போகணுங்க. ஐயா இப்போ எங்கள் அப்பாலாம் விவசாயம் பண்ணும்போது 30 அடி, ஏன் 30 அடி கிணத்துலாம் அவ்வளோ தண்ணி வந்துச்சு. இப்போ 300 அடி நோண்டினா கூட அவ்வளோ தண்ணி வர வாய்ப்பு இல்லை. அதெல்லாம் நம்மளால் திருப்பி மீட்டெடுக்க முடியாதுங்க. இருந்தாலும் நம்ம அதிகமாக சுரண்டாமல் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு, என்னால் முடிஞ்ச அளவுக்கு நிறைய மழை நீரை சேகரித்து தண்ணியெல்லாம் கொஞ்சம் மேலே கொண்டு வரணும். நிறைய நம்ம நாட்டு மரங்கள்லாம் பராமரித்து வருங்கால சந்ததிக்கு கண்டிப்பாக கொடுக்கணுங்க. இதுதான் நான் ரொம்ப முக்கியமாக சொல்கிறது. பணம் மட்டுமே வாழ்க்கை இல்லைங்க. பணத்தை தாண்டி எவ்வளோ விஷயம் இருக்குது. நம்ம சந்ததிக்கு எதை விட்டு போகிறோமோ விட்டு போகலீங்களோ, நம்ம அவசியம் இந்த இயற்கை செல்வங்களை அவங்களுக்கெல்லாம் பத்திரமா பாதுகாத்து அவங்கள்ட்ட ஒப்படைச்சிட்டு போகணுங்க. அடுத்த பதிவு வரேங்க ஐயா. அடுத்தது வந்து நம்ம ஒரு சின்னதாக ஒரு மூலிகை தோட்டம் போட போகிறோங்க. ஒரு 10-15 சென்ட்டுக்குள்ளே அந்த வச்சு அந்த மூலிகை தோட்டங்களில் எல்லா வகையான மூலிகை பயிர்களும் நம்மக்கிட்ட இருக்கணும். ஏன்னா இப்போ நம்ம போய் ஒரு பூச்சி விரட்டிக்கே போயிட்டு ஒரு வேறு ஒரு இடத்துல போய் இலைகள் தழைகள் எல்லாம் பறிச்சுட்டு வரோம். அங்கே இருக்கிற விவசாயிகள் என்ன நினைக்கலாம், இது தேவையில்லை அப்படின்னு சொல்லி ஜேசிபி விட்டு நாளைக்கு பிடுங்கி தூக்கி போட்டுடலாம். அப்போ நம்ம அந்த மூலிகை கிடைக்காம போயிடும். அதனால் அவசியமாக ஒரு இயற்கை விவசாயிகிட்ட ஒரு அட்லீஸ்ட் ஒரு 5 to 10 சென்ட்ஸ்குள்ளேயாவது நம்ம மூலிகை தோட்டம் அமைச்சு நமக்கு தேவையான மூலிகை இலை தழைகள் எல்லாம் அதிலே இருக்கணுங்க. அடுத்தது வரேங்க. அடுத்ததுங்க ஐயா, நம்ம ஒவ்வொரு தோட்டத்துலேயும் நாய்கள் இருக்கணும்.
அதுவும் ஒன்று இருக்கக்கூடாதுங்க, 2 நாய் தான் இருக்கணும். 2 3 அந்த மாதிரி கூட வச்சுக்கலாம். ஏன்னா ஒன்றுக்கு ஒன்று சப்போர்ட்டிங் இருக்கணும். நாய்கள் இருந்தாவே கொஞ்சம் இந்த மயில் தொல்லை, குரங்கு தொல்லை, அதாவது அது விரட்டுனாலும் நம்ம ஒரு டோயின்னு ஒரு சவுண்டு விட்டோம்னு வச்சுங்களேன், போய் அட்டாக் பண்ணும். இதுக்கு சிப்பிப்பாறை தான் வேண்டும், வேட்டை நாய் தான் வேணும், ராஜபாளையம் தான் வேணும் அப்படிலாம் ஒன்றும் வேண்டாங்க ஐயா. நம்ம தெருநாயை பிடிச்சி வளர்த்தாவே போதுங்க, அதுவே நல்லா தான் குலைக்குது போகுது. இதுக்காகலாம் நம்ம பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி தேடி பிடிச்சி இந்த மாதிரிலாம் பண்ண வேணாங்கிறது என்னோடய கருத்து. அப்புறம் நண்பர்கள் அவங்கவுங்க வசதிக்கு தகுந்த மாதிரி செஞ்சுக்கலாம். நாய்கள் விற்கிற நோக்கம்லாம் நமக்கு இல்லைங்க. அடுத்தபடியாக எல்லா வகையான அது that is வாழை இருக்கணுங்க. செவ்வாழையாக இருக்கட்டும், கற்பூரவள்ளியாகட்டும், தேன் வாழையாகட்டும், இந்த நாட்டு வாழைகளாக கொஞ்சம் நம்ம பராமரிச்சா ஒரு யாராவது விருந்தாளி வந்தால் கூட இலையில சாப்பாடு போடலாம். நம்ம வாழைப்பழங்கள் நம்ம பஞ்சகவ்யாவுக்கு யூஸ் பண்ணலாம், ஜீவாமிர்தத்துக்கு யூஸ் பண்ணலாம், மீனமிலத்துக்கு யூஸ் பண்ணலாம். நம்ம வயலில் வந்து யூஸ் பண்ணால் நம்ம பணத்தை பற்றி யோசிக்க மாட்டோம். நம்ம வேணுங்கிறது மாதம் ஒரு தார் வரும். நம்ம பாட்டுன்னு 10-12 மரம் இருந்ததுன்னா அப்பப்போ தார் வரும், நம்ம பாட்டு வெட்டி சாப்பிட்லாம். மாடு கன்றுகள் கொடுக்கலாம், நம்ம இயற்கை விவசாயத்துக்கு பயன்படுத்திக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் செஞ்சினாலும் நல்லா சிறப்பாக இருக்குங்க. அடுத்தது ஒரு 2-3 சீத்தாப்பழம் மரம் இருக்கணும். அந்த சீத்தாப்பழம் வந்து நம்ம அப்பப்போ வச்சு சாப்பிட்டுக்கணும். சப்போட்டா மரம் இருக்கணும், எலுமிச்சை மரம் இருக்கணும். இதெல்லாம் நம்ம 1-2 வீட்டுக்கு வச்சுக்கலாம். சேல்ஸ் நோக்கம் இருந்தால் இன்னும் 2-3 எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாங்க. நம்ம சேல்ஸ் நோக்கும் போது 2 இருந்தால் தான் நல்லது. அடுத்தபடியாங்க ஆற்றுல ஒரு கால் சேத்துல ஒரு கால்னு சொல்லுவோம். நம்ம வேலையில் இருந்துக்கிட்டு இங்கே லேபரை அசைன் பண்ணி இதை செய்யுங்க அதை செய்யுங்கன்னா கண்டிப்பாக செய்ய மாட்டாங்க. உங்களோட புரிதல் வேறு, அவங்களோட புரிதல் வேறு. இப்போதைக்கு பேஸ் போடுங்க. இன் ஃப்யூச்சரில் நான் வந்து நீங்கள் செய்ய ட்ரை பண்ணுங்கள். அப்போ தான் நீங்கள் சிறப்பாக செய்ய முடியுங்க. அப்போ தான் நீங்கள் லாப நோக்கத்தோடு செய்ய முடியும். அவங்களுக்கு வந்து லேபருக்கு வந்து டைம் தான் முக்கியம். இத்தனை மணிக்கு வந்தோமா, இத்தனை மணிக்கு போனோமா, பணம் வந்துச்சான்ட்டு போயிடுவாங்க. முதல் ஃபுல்லாக நம்மளோடது. ஸோ அதில் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். இல்லைனா எந்த தொழில் போனீங்கனாலும் நஷ்டம்தாங்க. இதை பற்றி நான் கொஞ்சம் பேசுகிறேங்க. அடுத்தபடியாக நம்ம இயற்கை இடுபொருள் இருக்குது பார்த்தீங்களா, பூச்சி விரட்டி, மீனமிலம், பஞ்சகவ்யா, ஈயம் கரைசல், இதெல்லாம் பூச்சி விரட்டி எல்லாமே ரெடி பண்ணி வச்சிங்கன்னா யாருக்காவது ஒருத்தருக்கு கண்டிப்பாக எனக்காவது ஒருத்தங்க ஓடியாருவாங்க, எனக்கு இது வேணும் அது வேணுன்ட்டு. அவங்களுக்கு கொடுத்து நீங்கள் பண்டமாற்று முறையிலையும் மாற்றிக்கலாம், அமௌண்ட்டாகவும் மாற்றிக்கலாம், எப்படி வேணாலும் செஞ்சுக்கலாங்க. உள்ளூரில் விற்க முடியாது எந்த பொருளும் நம்ம உற்பத்தி பண்ணக்கூடாதுங்க. அப்படி உற்பத்தி பண்ணால் சிக்கலில் கொண்டு விட்டுரும். ஏன்னு வச்சுங்களேன், நம்ம வெளியூரை நம்பியே செஞ்சோம்னா காலை வாரி விட்டுருவாங்க இடையில. அதனால் நம்ம உள்ளூரை கொஞ்சம் ஃபாலோ பண்ணி இந்த ஆடு மாடு கோழி வளர்க்குறதெல்லாம் கொஞ்சம் ஈடுபட்டால் சிறப்பாக இருக்குங்க ஐயா. இன்னும் நிறைய தகவல் இருக்குது, டைம் ஆகுதுன்னு யோசிச்சுட்ருக்கேன். பார்ப்போங்க.